<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Bosire Bharat Bose.
Bharat Bose.
Master.
Master.
Please Mega thankful.
Please Mega thankful. Brahmarpanam Brahmagari Brahmarnav Brahmanapuram
Ramyavade Brahmadasmai.
இன்று உணவழங்கிய சாய் சங்கீத் அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்தி மற்றும் அவர்களின் குடும்பம் நன்றாக வாழ நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி.
நன்றி.
நீண்ட நீண்ட காலம் நீ நீண்டு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பணிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டி ஆள வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழல்லி தாலாட்டே நாம் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இது சாயோட பர்த்டே vlog. So அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. மத்தியானம் வந்து வீட்டில் தான் பக்கெட் பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம். ஸோ வீட்டில் இருக்க சின்ன பக்கெட் பிரியாணி மாதிரி அதை வாங்கி எல்லோரும் சாப்பிட்டோம். கூட கிரில் சிக்கன் எல்லாமே சாப்பிட்டோம். அடுத்து நாங்கள் எங்கே போனோன்றது அப்கமிங் அப்படியே பார்த்துட்டு வருவீங்க. தொடர்ந்து பாருங்கள்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு
புது வீடியோ.
இப்படி திரும்ப
இது ஒரு புது வீடியோ.
சொல்லு.
இது ஒரு புது வீடியோ.
ஓகே, புது வீடியோ. ஸோ நாங்கள் வந்து Sai birthday, so Sanjith birthday வந்து இந்த வாட்டி கொஞ்சம் சிம்பிள் செலிப்ரேஷன் தான். நாங்கள் சஞ்சித் பர்த்டேக்கு வந்து ஆசிரமத்துக்கு வந்து டொனேட் பண்ணுவோம். ஸோ நல்மணம் ஆசிரமம். அந்த வீடியோ நான் சஞ்சித் பர்த்டேக்கு வந்து நாங்கள் ஃபஸ்ட்லேருந்தே அவங்க பர்த்டேனா நாங்கள் நல்மணம் ஆசிரமத்துக்கு நாங்கள் டொனேட் பண்ணோம். ஸோ உங்களுக்கு அந்த ஆசிரமத்தோட நம்ம ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். வேணுன்றவங்க அந்த ஆசிரமத்துக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நான் அந்த வீடியோ கூட ஆட் பண்ணுறேன். நம்ம ப்ரேயர் பண்ணி அவங்க நம்ம அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த நான் அதுவும் ஆட் பண்ணுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். சஞ்சித் பர்த்டேக்கு இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து 11th birthday சாருக்கு. சஞ்சித் அவுட்ஃபிட் நான் வெளியில் இறங்கிட்டு காமிக்கிறோம். காரில் போயிட்டு இருக்கேன். கார் உள்ள கோயிலாண்ட போயிட்டு காமிக்கிறோம். மழை வர இன்னைக்கு வந்து சரியான மழை பெஞ்சுது. May 4. So மதியானம் வந்து ஹோட்டலில் பக்கெட் பிரியாணி வாங்கி சாப்பிட்டோம். மார்னிங் வந்து வீட்டிலே டிஃபன் செஞ்சு சாப்பிட்டோம். ஸோ இப்படி தான் சாய் பர்த்டே போச்சு. இப்போ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். ஈவினிங் வந்து இப்போ அம்மா வீட்டுக்கு போய் கேக் கட்டிங் பண்ணலான்னு இருக்கோம். எப்படின்னு தெரியல, பார்ப்போம். அதான் போயிட்டுருக்கோம். சரி, சாய் பர்த்டே செலிப்ரேஷனோட வீடியோ வந்து கண்டிப்பாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வரீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் அப்புறம் இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க, நம்ம கள்ளிக்குப்பத்தில் ஒரு கடை. ஸோ அந்த ஷாப் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். May 7 வரைக்கும் அந்த ஆஃபர் இருக்கும். சப்போஸ் இந்த வீடியோ எப்போ வரன்றது தெரியாது, ஆனால் இன்ஸ்டாவில் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக அந்த கடையை போய் பாருங்கள். குவான்டிட்டி குவாலிட்டி ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. சாய் மெலோ சாய்ன்னு அப்படி ஒரு கடை, மெலோ சாய்ன்னு அப்படி ஒரு கடை. ஸோ அந்த கடையில் பார்த்தீங்கன்னா நிறைய சைட் டிஷ், அதாச்சும் மோமோஸ், நக்கட்ஸ், கார்லிக் பாப்ஸ், நிறைய அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து 99 ருபீஸ்க்கு ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக 99 ஆஃபர் வந்து May 3லேருந்து May 7 வரைக்கும் அந்த ஆஃபர். ஸோ நாங்கள் May 3 அன்றைக்கே போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு. ரஷ் ஆனால் ரொம்ப கஜானம். அதனால் வந்து நாங்கள் கொடுத்த ஆர்டர் எங்களுக்கு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் கழிச்சு தான் கையில் கிடச்சிது. அதனால் வந்து நீங்கள் May 7 week டேஸில் போனீங்கன்னா கொஞ்சம் காலியாக இருக்கும். நாங்கள் சாட்டர்டே சண்டேன்றதுல ரஷ்ஷாக இருந்தது. வீக் டேஸில் போய் பாருங்கள், வெனஸ்டே வரைக்கும் இருக்குது. அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லை. சரி, இப்போ நாங்கள் யார் யார் கோயிலுக்கு போகிறோன்னா, நான் ஸோ ரெசார்ட் வீடியோவும் பார்த்துருப்பீங்க, அதில் காமிச்சேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் காமிக்கிறேன். ஸோ போயிட்டுருக்கோம் கோயிலுக்கு. போயிட்டு நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோன்றதை போய் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேங்களா? வாங்க போகலாம். கூட வந்து கவிப்பிரியா ஷேக்கிங் பயங்கரமாக ஷேக்கிங் இருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலுக்கு போகிற வழி உள்ள கார் போகாதான், சின்ன சந்து, கார் போகாது, நடந்து தான் போகணும். ஆட்டோவில் ஆட்டோ போகுது.
நம்ம சென்னையில் இப்படி ஒரு கோவிலா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. நாங்கள் ஃபஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு போயிருந்தோம். எங்கள் நாத்தனார் வீடு ஃபஸ்ட்டு போயிருந்தாங்க, சின்ன நாத்தனார் வீடு. அவங்க தான் வந்து சொன்னாங்க ஈக்கட்டத்தாங்கல்ல இந்த கோயில் இருக்குன்ட்டு. ஸோ சூப்பரான கோவில், நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருப்பாங்கன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. பட் நான் இது வரைக்கும் இதில் படத்தில் பார்க்கல, எந்த படத்துலலாம் பார்த்தா நம்ம நெக்ஸ்ட் பார்ப்போம். ஸோ இந்த கோவில் தான் செம கோவிலுங்க. முனீஸ்வரர் சிலை, இவ்வளோ பெரிய சிலை, நல்ல பெரிய வெளியில் பிளேஸ் இருக்குது. பட் கார் உள்ள அலோடு இல்லை. பட் நீங்கள் புது கார் வாங்கியிருக்கீங்க, புது காருக்கு பூஜை போடணும் படைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக காரை உள்ளே கொண்டு வரலாம் போல. அது எப்படின்னு தெரியல. நாங்கள் வந்து போனோம். நல்லா நாங்கள் போகிற நேரத்தில் நல்லா காற்று மழை நல்லா இருந்துச்சு. கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுனால அன்றைக்கி ஈவினிங் கொஞ்சம் தூரம் போட்டுகிட்டு இருந்துச்சு. இந்த வீடியோலாம் தெரியும் உங்களுக்கு மழை தூரம் போடுதுன்றது தெரியும். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீடியோலாம் எடுத்தேன். ரொம்ப அழகான கோவில், பெரிய குளம் இருக்குது அந்த கோவிலுக்கு. ஸோ அந்த கோயில் உள்ள போய் பார்த்தோம். நான் உள்ள கோயில் வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த கோயிலோட கட்டிட அமைப்புலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன், பார்ப்பீங்க. ஸோ அந்த பர்மா காலனி, டிஃபென்ஸ் காலனி சொல்கிறாங்க. உள்ள டிஃபென்ஸ் காலனி உள்ளதான் இந்த ஊர் மாதிரி ஒரு தனியாக போகுது. அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அட்ரஸுக்கு லொக்கேஷன் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க இப்போ நம்ம சாமி கும்பிட போகலாம். சந்தித்தோட பர்த்டேக்கு நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நான் ஃபஸ்ட்டு ஒரு 3 தடவை பிளான் பண்ண இந்த கோயிலுக்கு வர முடியல. இந்த கோயிலோட ஆர்கிடெக்சர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா இந்த பாம்புங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த மேலே இருக்குது.
அந்த சீலிங்கில் இருக்க அந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சு தலை நாகம் அப்படியே இருக்குது. இது வந்து கோவிலுக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்டு சுற்றிட்டு வரும்போது நாகாத்தம்மன் பின்னாடி இருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு கோவில். அதே மாதிரி முருகருக்கும் ஆறுபடை முருகருமே உள்ளே இருக்காங்க. அந்த ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க வெளியில். திருத்தணி முருகர், பழனி முருகர் எல்லாமே அது வெளியில் இருந்துச்சு, அதையும் பார்த்தோம். இது வந்து அரச மரத்தில் வந்து தொட்டில் வேண்டிக்கிட்டு கட்டுறவங்க, குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்களாம் தாலி கயிறு தொட்டிலாம் கட்டுறாங்க. ஸோ நிறைய கோவிலை நம்ம இது பார்ப்போம், வேண்டிட்டு செய்கிறாங்க. ஸோ பவிஷ்கோட பர்த்டேக்கு திருவுடையம்மன் கோயில் போயிருந்தோம், இல்லை வடிவுடையம்மன் கோயில் போயிருந்தோம். ஆமாம், திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில் போயிருந்தோம். இப்போ சஞ்சித்துக்கு வந்து ஈக்காட்டுத்தாங்கல் இருக்க முனீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருந்தோம். ரொம்ப பிளெஸ்டாக இருந்துச்சு எங்களுக்கு இந்த கோயில். நான் வந்து பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப அழகான கோவில். நல்ல ஃபேமிலியோட சண்டேஸில் போனீங்கன்னா க்ரௌடடாக இருக்கும். வேறு எந்த நல்ல விசேஷமாக இருக்குன்றது தெரியல. நிறைய டொனேஷன்லாம் பண்ணுறாங்க. நல்லா இருந்துச்சுங்க. சரி, ஃபேமிலியோட ஈவினிங்கில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்க. கரெக்டாக நீங்கள் போய் கரெக்டாக உங்களுக்கு லேண்ட்மார்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெயா டிவி சேனல் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் கியா ஷோரூம் இருக்குது. அது பக்கத்தில் ஒரு சந்து ஒட்டின மாதிரியே வருது. பிரிட்ஜு இப்படி பிரிட்ஜு வருது. பிரிட்ஜு கீழே தான் இந்த சந்து ஒன்று கட் ஆகுது. ஸோ அது உள்ளே போனோம்னா, கேட்டுட்டு போனோம்னா கரெக்டாக நம்ம கோயிலாண்ட போயிடலாம். லொக்கேஷனில் போனால் கூட நீங்கள் கூகுள் மேப்பில் லொக்கேஷன் போட்டு போனோம்னா கரெக்டாக நம்மளை கொண்டு போய் சேர்த்துருது. ஸோ இது மாதிரி வந்து தாயத்து கட்டிக்கிறாங்க அங்கே வந்து, அதுவும் பண்ணுறாங்க. அங்கே வந்து பொரியெலாம் கொடுத்தாங்க. பொரி கடலை கொடுப்பாங்க இல்லையா, புளிச்சோருக்கு படிச்சுட்டு அது கொடுத்தாங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து அரிசி பாயசம் கொடுத்தாரு, அதுதான் வாங்கி குடித்தோம். அதெல்லாம் குடிச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம், எல்லாம் பண்ணோம். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அங்கே வெளியில் வந்து கடை இருந்துச்சு, அத்தோ கடை. ஸோ அந்த கடையில் போயிட்டு அப்படியே சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வில்லிவாக்கம் வந்துட்டோம். வில்லிவாக்கத்தில் தான் கேக் கட்டிங் பண்ணோம். ஸோ அதெல்லாம் அப்படியே அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும். அப்கமிங்கில் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். எல்லாருமே பாருங்கள். வீடியோஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். சாய் சஞ்சித்தோட பர்த்டே vlog. So வந்து நாங்கள் நல்மணம் ஆசிரமோட டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் டொனேஷன் பண்ணுறதா இருந்தால் கூட ஜிபே மூலயமா பண்ணலாம். கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யுங்க. நாங்கள் வருஷம் வருஷம் சஞ்சித்துக்கு வந்து நாங்கள் டொனேட் பண்ணுவோம். உங்களால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக அந்த குழந்தைங்களுக்கு செய்யலாம். நான் ஃபஸ்ட்டில் வீடியோ ஆட் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்க. குழந்தைங்கள்லாம் நமக்காக ப்ரேயர் பண்ணி எங்களுக்கு வீடியோ சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வருஷம் வருஷம் சாய் பர்த்டேக்கு இப்படி தான் நாங்கள் பண்ணுவோம். சாய் பர்த்டே இது மாதிரி தான் செலிப்ரேஷன்லாம் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அங்கே அப்படியே வெளியில் வந்து கோயிலேருந்து வெளில வரும்போது இங்கே பர்மா அத்தோ கடை இருந்துச்சு. அங்கே அத்தோலாம் சாப்பிட்டு அப்புறம் அங்கே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். நல்லா இருந்துச்சு அந்த அத்தோ கூட. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வெளியே வந்துட்டோம்.
ஈக்காட்டுத்தாங்கல்ல இருக்க முனீஸ்வரர் கோயிலுக்கு வந்திருந்தோம். இந்த கரெக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லொக்கேஷன் ஃபோனில் காமிக்குது. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் கொடுத்துட்றேன். இருந்தாலும் இது கரெக்டான இது சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஜெயா டிவி, அந்த ஜெயா டிவி சேனல் இது இருக்கு இல்லையா, அது பக்கத்து சண்டே கியா ஷோரூம் இருக்குது. ஸோ கியா ஷோரூம் பக்கத்துலேயே சந்து போகுது. நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு ஊர் மாதிரி போகும். அது உள்ளே வந்து ஒரு போயிட்டு நீங்கள் ஆனால் கார் போக வசதி இல்லை.
3 கிலோமீட்டர்ஸ் உள்ள
உள்ள ஒரு 3 கிலோமீட்டர் போகுது. அது என்னன்னா கார் போக முடியாது. நீங்கள் அங்கன்னா கார் விட்டுட்டு அங்கேருந்து ஆட்டோ நிற்குது. ஆட்டோவில் வேணால் போகலாம்.
ஒரு 200 மீட்டருக்கு தான் கார் போகாது.
200 மீட்டர் கிட்ட ஆட்டோ போக வச்சு கார் போகாது. அங்கேருந்து உள்ள ஃபுல் கோயில்கிட்டே ஆட்டோ போகுது.
ஆட்டோ போகுது. ஸோ நீங்கள் ஆட்டோ யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கார் உள்ளே போகாது. உள்ளே போகாது மீன்ஸ் கோயில்கிட்ட போகாது. பூஜை போடுறவங்க கார் எடுத்துட்டு வராங்க, அது எப்படின்னு தெரியல. சில பேர் கார் எடுத்துட்டு வந்து பூஜை போடுறாங்க உள்ள. ஆக்சுவலாக அது வந்து கோயிலுக்கு பூஜை போடுறதுக்கு தான் வராங்க. பெரிய கோவில், நல்லா இருந்துச்சு. நான் ஃபுல் வீடியோ எடுத்துருக்கேன். கோயிலை ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு vlogல வரும், சாய் பர்த்டேவோட vlogல இந்த கோவில் வரும். பவிஷ்காவோட பர்த்டேக்கு வந்து வடிவுடையம்மன் போயிருந்தோம். ஸோ சஞ்சித் பர்த்டேக்கு வந்து முனீஸ்வரன் கோயில் வந்திருக்கோம். ஸோ நல்லா ஒரு பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறோம். ஸோ எல்லாருக்குமே அந்த முனீஸ்வரன் கோயிலோட அருள் உங்கள் எல்லாருக்குமே கிடைக்கும் எங்கள் சேனல் மூலியமாக நினைக்கலாம். இப்போ வீட்டுக்கு போய் நம்ம ஒரு சின்ன கேக் கட் பண்ணிவிட்டு பர்த்டேவை முடிச்சிடலாம். சாயோட பர்த்டேவை பயங்கரமாக மின்னல். இன்னைக்கு கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. மழை அங்கேயும் கொஞ்சம் மழை பெஞ்சுது. நாங்கள் போய் நிற்கும் போது மழை பெஞ்சுது. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம். இன்றைக்கி தான் அக்னி நட்சத்திரம் பிறந்தது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கே வந்து நல்ல மழை, கிளைமேட் கொஞ்சம் நல்லா சேஞ்சுடு. நல்லா நிறைய பேர் சென்னையில் பூந்தமல்லி, காஞ்சிபுரம்ல நல்லா மழை நினைக்கிறேன். பூந்தமல்லியில் கூட ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்கு. சென்னையில் நல்ல மழை. ஸோ சூப்பராக இருந்துச்சு இன்னைக்கு கிளைமேட். காலையில் நல்லா வெயில் அடிச்சுது. ஆஃப்டர்நூன் 3 மணிக்கு மேலே நல்லா சேஞ்சு, கிளைமேட் சூப்பராக சேஞ்ச் ஆகி நல்லா மழை கொடுத்துச்சு. ஸோ ஓகேங்க, மற்றதெல்லாம் நம்ம வீடியோவில் வரோம், கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு வில்லிவாக்கம் போகிறோம். வில்லிவாக்கம் போயிட்டு கேக் கட் பண்ணிவிட்டு விலாகம் முடிச்சிடலாம்.
ஸோ வில்லிவாக்கம் போயாச்சு. வில்லிவாக்கத்துலலாம் கேக் கட்டிங் பண்ணோம். சாய் டாடி எங்களை இறக்கி விட்டுட்டு போயிட்டார், வீட்டுக்கு வந்துட்டார். மறுநாள் நாங்கள் அப்புறம் வீட்டுக்கு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அம்மா வீட்டில் தான் கேக் கட் பண்ணோம். ஸோ நிலா, அதுக்கப்புறம் பவிஷ்கா, திவின் எல்லாம் சேர்ந்து கேக் கட் பண்ணாங்க. சஞ்சித்தோட 11th birthday ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. ஸோ அன்றைக்கி நாள் எங்களுக்கு நல்லாவே போச்சு. நாங்கள் எதிர்பார்க்காம முனீஸ்வரன் கோயில் போவோமோ ஒரு டவுட்டாக இருந்துச்சு மழை பெஞ்சதால். அப்புறம் பார்த்தா எப்படியோ போயிட்டு வந்துட்டோம். ஸோ முனீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்து ரொம்ப பிளெஸ்டாக இருந்துச்சு. அங்கே போய் தேங்காய்லாம் உடைச்சோம். சாய் பர்த்டே வந்து 11th birthday ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மனசுக்கு.
Happy birthday to you, happy birthday to Sai Sanchit, happy birthday.
லாஸ்ட்டாக ஃபைனலாக கேக் கட் பண்ணி முடிச்சிட்டோம். நல்ல ஒரு ஜாலியாக போச்சுங்க. அவ்வளோதான், சாயோட பர்த்டே இப்படி தான் முடிஞ்சுது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உங்கள் குழந்தைங்களோட பர்த்டே டைமில் ஒரு ஆசிரமத்துக்கு உங்களால் முடிஞ்சதை ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் வருஷம் வருஷம் சாய் பர்த்டேக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் வரோம். உங்களால் முடிஞ்ச மாதிரி உங்கள் குழந்தைங்க, 2 குழந்தை வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு குழந்தைக்கு உங்களால் செய்ய முடியும்னா கண்டிப்பாக செய்யுங்க. நாங்கள் அப்படி தான் செஞ்சுட்டு வரோம். அது நம்மளுக்கு ஒரு பிளஸ்ஃபுல்லாக இருக்கும், மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சோம் அப்படின்ட்டு. நான் அந்த ஆசிரமத்தோட அட்ரஸ் உங்களுக்கு எல்லாமே கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் கூட கொடுக்குறேன். நீங்கள் ஜிபே கூட பண்ணலாம். முடிஞ்சால் அந்த ஆசிரமத்துக்கு நம்ம சேனல் பார்க்குறவங்க மூலயமா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி அந்த புண்ணியம் வந்து சேரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இது கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு சாய் பர்த்டே வந்து. எனக்கு ஃபஸ்ட்டு காலையில் ஒரு டல்லாக போன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து என்ன சொல்கிறது, காலையில் எங்கேயும் கிளம்பல, எதுவும் பண்ணல. ஈவினிங் தான் திடீர்னு சடனாக பிளான் பண்ணி கிளம்புனோம். அதுக்கப்புறம் நடுவில் மழை வந்ததுனால போவோமா என்னமோ டவுட்டாக இருந்துச்சு. ஆனால் சாய் டாடி வந்து கன்ஃபார்மாக எங்களை எங்கேனாச்சும் கூப்பிட்டு போகிறேன்னு தெரியும். அவர் அதுக்கேற்ற மாதிரி எங்களை கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு கிளம்பி எல்லாருமே கிளம்பி போயிட்டு சந்தோஷமாக போயிட்டுலாம் வந்தோம்.
நெக்ஸ்ட் வந்து என் பர்த்டே வரும். ஸோ அந்த விலாகும் வரும், பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஏன்னா சொல்லியிருக்கேன் இல்லையா, மே மந்தில் வந்து எங்களோட பர்த்டே செலிப்ரேஷன்ஸாகவே இருக்கும். பவிஷ்காக்கு ஏப்ரல், சஞ்சித்துக்கு மே, எனக்கு மே 23, அவருக்கு மே 29. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி பர்த்டேஸ் வரும். எங்கள் 3 பேர் பர்த்டே வந்து இருக்க கொஞ்சம் கிராண்ட் செலிப்ரேஷனாக இருக்கும். சாய் டாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் பண்ணிப்பார். ஸோ பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணிருக்கு. ரொம்ப ரொம்ப வள வளன்னு பேசிட்டே போனால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும். விலாகை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் இல்லை ஒரு நல்ல லைவில் இல்லை நல்ல விலாகில் மீண்டும் சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். டாட்டா, பாய்.